பழனிமலை முருகன் சிலை போகர் உருவாக்கி பிரதிஷ்டை செஞ்ச இந்த சிலைய பத்தி உலகமே வியந்து பேசிக்கிட்டு இருக்கு. நோய் தீர்க்கும் நவ பாஷாணங்களால இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. அதனால பழனி முருகன் சிலைக்கு அபிஷேகம் செஞ்ச பொருட்களை சாப்பிட்டாலே போதும், தீராத நோயும் குணமாகும்னு பலரும் உறுதியா நவபாஷாண முருகன் சிலைக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு அத இங்க பிரசாதமா வாங்கிட்டு போவாங்க. அப்படி நவபாஷாண சிலை மேல அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம் மருத்துவ குணம் உள்ளதா மாறி தீராத நோய்களை தீர்ப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல இந்த நவபாஷாண சிலையில சந்தனத்தை ஒட்டி வச்சிருவாங்க. அந்த சமயத்துல சிலைக்கு ஒரே ஒரு கோவணத்துண்டு மட்டும் தான் கட்டி வச்சிருப்பாங்க. காலையில அந்த கோவணத்துண்டை எடுத்து பிழிஞ்சு அதுல இருக்கிற தண்ணீரை சேகரிப்பாங்க. அதே மாதிரி இரவெல்லாம் சிலை மேல இருந்த சந்தனத்தையும் சேகரிச்சு எடுப்பாங்க. இத காலையில தரிசனத்துக்கு வரவங்களுக்கு பிரசாதமா கொடுக்கறாங்க. இதத்தான் கௌபீன தீர்த்தம், ராக்கால சந்தனம்னு இங்க குறிப்பிடுறாங்க.